தம்மிடம் ஆறு மாதம் ஆட்சியை கொடுத்தால் தமிழகத்தை தலைகீழாக மாற்றி காட்டுவேன் என நெல்லையில் நடைபெற்ற உரிமைகள் மீட்க தலைமுறை காக்க பொதுக்கூட்டத்தில் பாமக தலைவர் அன்புமணி தெரிவித்துள்ளார். நெல்லை பாளையங்கோட்டை லூர்துநாதன் சிலை அருகே பாமக சார்பில் நடந்த உரிமை மீட்க தலைமுறை காக்க என்ற பிரச்சார பயண பொதுக்கூட்டத்தில் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் கலந்து கொண்டு பொதுமக்கள் மத்தியில் உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், தமிழகத்தில் பொதுமக்கள் சுயமரியாதையோடு வாழ முடியாத நிலை இருப்பதாக தெரிவித்தார். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினால்தான் இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பை உறுதி செய்ய முடியும் என்றும், தான் ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்து மதுக்கடைகளை மூடுவது, ஒரு வார்த்தையில் போதைப் பொருட்களை ஒழித்து காட்டுவேன் என்று தெரிவித்தார்.
இப்ப குடிச்சிட்டு வந்தா வீட்டுல தெரியும், நாத்தடிக்கும், ஒரு மாதிரி ப- ஒரு மாதிரி தடுமாறுவான், எல்லாம் பண்ணுவான். ஆனா இந்த போதை மாத்திரை, போதை ஊசி, போதை பவுடர் போட்டான்னா தெரியாது. நேரா வருவான், சாதாரணமா வருவான், சாப்பிடுவான், படுப்பான், தூக்கிட்டு போவான், நான் வரேன்னு சொல்லிட்டு போயிடுவான், அவ்வளவுதான். உங்களுக்கு தெரியறதுக்கு ரெண்டு வருஷம் ஆகும், ஒரு வருஷம் ஆகும். ஒரு வருஷத்துக்குள்ள அவன் உடம்பு எல்லாம் கூடி குறுங்கி எல்லாம் முடிஞ்சு முடிஞ்சு போச்சு. அவனை மீட்டெடுக்க முடியாது. இந்த ஆபத்து தான் தமிழ்நாட்டுல எல்லா குடும்பத்திற்கும் இருக்கு. உங்க பிள்ளைகள், பேர பிள்ளைகள் இதுல விழக்கூடாது, விழக்கூடாது. அந்த ஆதங்கம் தான் எனக்கு. இன்னைக்கு நான் நடைபயணம் ஏன் பண்றேன்? உரிமை மீட்க, தலைமுறை காக்க. தலைமுறைனா யாரு? உங்க பிள்ளைங்க, உங்க பேர பிள்ளைங்க தான் தலைமுறை. அவங்கள காப்பாற்றுவதற்காகத்தான் நான் நடந்துட்டு வரேன். இப்போ ஊர் ஊரா போயிட்டு வரேன். நான் இங்க ஓட்டு கேட்க வரல. ஆட்சி மாற்றம் வேண்டும். ஆட்சி மாற்றம் வந்தால்தான் உங்க பிள்ளைகள், பேர பிள்ளைகளை காப்பாற்ற முடியும்.
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே முத்தாலம்மன் கோவில் சாத்தரை திருவிழாவை முன்னிட்டு நேர்த்திக்கடன் வைத்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் மாவிளக்கு எடுத்தும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஆண்கள் மெழுகுவர்த்தி ஏந்தி அம்மன் சாமியுடன் ஊர்வலம் நடைபெற்றது. விடிய விடிய நடைபெற்ற முத்தாலம்மன் கோவில் திருவிழாவில் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்றனர். சிங்கம்புணரி அருகே வலசைப்பட்டியில் உள்ள முத்தாலம்மன் கோவிலில் இரண்டு வருடத்திற்கு ஒருமுறை ஜாத்திரை திருவிழா நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டிற்கான ஜாத்திரை திருவிழா கடந்த மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி காப்பு கட்டுதலுடன் துவங்கியது. திருமண தடை நீங்கவும் குழந்தை வரம் வேண்டியும் நேர்த்திக்கடன் வைத்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் தீபம் ஏற்றி மாவிளக்கு சாட்டி எடுத்தும் ஆண்கள் மெழுகுவர்த்தி ஏந்தியும் முத்தாலம்மன் கோவிலை மூன்று முறை வலம் வந்தனர். அதன்பின் தீவட்டியுடன் சப்பரத்தில் முத்தாலம்மன் சுவாமி ஊர்வலம் நடைபெற்றது. இந்நிகழ்வில் வலசைப்பட்டி, ராணிப்பட்டி, முசுன்பட்டி, ராஜாப்பட்டி, அம்மாப்பட்டி கிராம மக்கள் மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் பங்கேற்றனர். முன்னதாக கோவில் முன்பாக பெண்கள் கும்மியடிக்கும் நிகழ்ச்சியும் வான வேடிக்கையும் ஏராளமானோர் கண்டு ரசித்தனர்.
இது வந்து இப்போ நாம் இன்னைக்கு இப்போ இன்னைக்கு பிறக்கும் முசுனப்பட்டியிலேருந்து கிளம்பி வலசப்பட்டி வரும். போட்டு அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக இங்கே இருக்கும். காலையில் கிடா வெட்டு நடக்கும். எட்டு பட்டியுமே, அதாவது எல்லா எல்லா சமுதாய மக்களுமே சேர்ந்து நேர்த்தி நேர்ந்திருப்பாங்க. குழந்தை வரம் கேட்டு, இந்த மாதிரி திரு திருமணம் ஆகணும் அப்படின்னு நேர்ந்திருப்பாங்க. அவங்க நகையெல்லாம் போடுவாங்க. அவங்க அவங்களால அவங்க என்ன நேர்ந்துக்கிட்டாங்களோ அந்த நேர்த்திக்கடன் பூரா சாயங்காலம் அஞ்சு மணி வரையும் நடக்கும். சமுதாயம் சேர்ந்து கும்பிட்றதுனால நோய் பொறுத்ததுக்கு முடியலை, முத்தாலம்மன்ட்ட வேண்டிக்கிட்டா குணமாயிரும், ஆண் வாரிசு இல்லை வேண்டிக்கிட்டா குணமாயிரும், அந்த நம்பிக்கையை அது வந்து தெளிவுபடுத்துறது நடக்குது. இது ஒரு விஷயம். எல்லா மக்களுக்கும் நோய் நொடி இல்லாம இந்த சாமியை கும்பிட்டா மழை வருங்கிற ஒரு நம்பிக்கை. சாமி இப்ப போயிட்டு ரிட்டர்ன் வந்தாலும் மழை வரும். அது மாதிரி வந்து மழை மாறி பெஞ்சு மும்மாரி பெஞ்சு வெள்ளாமை வச்சு நல்லா இருக்கும். சமுதாய ஒற்றுமையோட எல்லாம் ஜாதி ஒற்றுமை இல்லாம சமுதாய ஒற்றுமையோட செயல்பட்டு நல்லபடியாக கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு நல்ல பயன் தருது.
சிவகங்கை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பயிற்சி மருத்துவர்களை தாக்கியவர்களை கைது செய்யக்கோரி மீண்டும் இருநூற்றுக்கும் மேற்பட்ட பயிற்சி மருத்துவர்கள் பணியை புறக்கணித்து போராட்டம் நடத்தினர். சிவகங்கை நேரு பஜாரை சேர்ந்தவர் பாலமுருகன். இவர் கடந்த செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி ஏற்பட்ட சாலை விபத்தில் காயமுற்று சிவகங்கை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அப்போது அவர்களை பரிசோதனை செய்து கொண்டிருந்த பயிற்சி மருத்துவர்கள் மூன்று பேரிடம் பாலமுருகனின் ஐந்து நண்பர்கள் தகாத வார்த்தைகளாலும் ஒருமையில் பேசி வாக்குவாதத்தில் ஈடுபட்டு கைகலப்பானது. பின்னர் அங்கு இருப்பவர்களையும் தாக்கியதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து சிவகங்கை நகர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் இன்று வரை தாக்கியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறி ஞாயிற்றுக்கிழமை பயிற்சி மருத்துவர்கள் பணியினை புறக்கணித்து காலவரையற்ற போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது மருத்துவக் கல்லூரி நிர்வாகிகள், காவல்துறையினர் இரண்டு நாளில் நடவடிக்கை எடுத்து கைது செய்வதாக உறுதியளித்தனர். இருப்பினும் கருப்பு பேட்ச் அணிந்து தங்கள் எதிர்ப்பை தெரிவித்து வந்தனர். இந்நிலையில் பேச்சுவார்த்தையின்படி இரண்டு தினங்களில் நடவடிக்கை எடுக்காததால் மீண்டும் இன்று தொடர் பணி புறக்கணிப்பு போராட்டத்தில் பயிற்சி மருத்துவர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். ஈரோடு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் விரிவாக்க பணிகளுக்காக கூடுதல் கட்டிடம் கட்ட பத்து கோடியே எண்பது லட்சம் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்ட நிலையில் நாற்பதற்கும் மேற்பட்ட பழமையான மரங்களை அகற்றும் பணிகளை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சுஜாதா பார்வையிட்டார். ஈரோடு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகம் ஈரோடு பின்னர் செல்வம் பூங்கா பகுதியில் செயல்பட்டு வருகிறது. ஈரோடு மாநகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்ட நிலையிலும் ஈரோடு மாவட்ட காவல்துறைக்கு கமிஷனர் நியமிக்கப்படவில்லை. இந்நிலையில் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் பழைய அலுவலக பகுதியில் இருந்த மகளிர் காவல் நிலையம் புதிதாக கட்டப்பட்டு மாற்றம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஈரோடு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்திற்கு கூடுதல் கட்டிடம் கட்ட பத்து கோடியே எண்பது லட்சம் தமிழக அரசு நிதி ஒதுக்கீடு செய்து உத்தரவிட்டது. குளத்தில் முப்பது அடி ஆழத்திற்கு மேல் மண் எடுப்பதற்கு விவசாயிகள் எதிர்ப்பு தெரிவித்து பொதுப்பணித்துறை அதிகாரிகளுடன் விவசாய சங்கத்தினர் வாக்குவாதம் நடத்தினர். தேனி மாவட்டம் பெரியகுளம் வடகரை பகுதியில் உள்ளது வேளாண் குளம். இந்த குளத்தில் தேக்கி வைக்கப்படும் நீரை பயன்படுத்தி ஐநூற்றுக்கும் மேற்பட்ட ஏக்கர் விளை நிலங்கள் பாசன வசதி பெறுகின்றன. இந்நிலையில் குளத்தில் மூன்று முதல் ஐந்து அடி உயரத்திற்கு மண் மேவியதால் அதிக நீரை தேக்கி வைக்க முடியாத நிலையில் குளத்தில் விவசாயிகள் மண் எடுப்பதற்கு அரசு அனுமதி அளித்தது. இதனால் அப்பகுதியில் உள்ள விவசாயிகள் குளத்தில் உள்ள மண்ணை எடுத்து நிலங்களில் கொட்டி வந்தனர். இதனிடையே அந்த குளத்தில் ஒரே பகுதியில் முப்பது அடி ஆழத்திற்கு மேல் மண் வெட்டி எடுத்து வருவதை கண்ட அப்பகுதி விவசாயிகள் மண்வெட்டி எடுத்து வந்தவர்களிடம் எதிர்ப்பு தெரிவித்தனர்.
கவர்மெண்ட்டில் அனுமதி பெற்று விவசாயிகள் வந்து மண்ணள்ளி அவர் நிலத்தில் போடுறத போட்டுக்கிருக்காங்க. அதில் எங்களுக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை. இப்போ எங்களுக்கு என்ன நிலைமைன்னா, ஒரே இடத்துல நாற்பது அடி ஐம்பது அடி ஆழமாக எடுத்து மண்ணள்ளி போகிறதுனால அதில் விவசாயிகளுக்கு எந்த பிரயோஜனம் கிடையாது. இந்த நீர் ஊற்று பிடிச்சிக்கிறது, அந்த வர்ற ம வாய்க்கால் தண்ணி பூராமே வாய்க்கால் பூரா சேதப்படுத்துறது, இப்படி ஒரு சமாச்சாரம் இருக்குது. இதைத்தான் நாங்கள் வந்து அள்ளக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறோம். இந்த இப்படி ஆழமாக அள்ளுறதுனால எங்களுக்கு எந்த விதமான எந்த விதமான எங்களுக்கு பிரயோஜனமும் இல்லை. மடைக்கு மடை வந்து நாற்பது அடிக்கு மேலே இருக்குது. இதுக்கு இப்போ அள்ளுறது நாற்பது அடி கீழே அள்ளுறாங்க. என்னன்னு கேட்டால் அதிகாரியை வந்து அள்ள சொல்கிறாங்க வைக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அதிகாரியை காசை வாங்கிட்டு அள்ளி அள்ளி விடுறாங்க வைக்கிற மாதிரி ஒரு தகவல் வந்துக்கிட்டு இருக்கு எங்களுக்கு.
ஏஓ ஏஇ எஸ்டி எல்லாம் நிற்கிறாங்க.
ஏஇ எஸ்யூ எல்லாம் கூப்பிட்டு நாங்கள் பலவிட சொல்லிட்டோம்.
கேட்டால் விவசாயிகள் உங்களுக்கு என்ன ஏரியா மட்டும் போகிறாரு அப்படின்னு சொல்லுவாங்க.
அவங்க சொல்லிட்டோம். அவங்கள்ட்ட நேரடியாக வந்தாங்க, அவங்கள்ட்ட நாங்கள் சொல்லிட்டோம். நீங்கள் எங்கே வேணால் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிங்க, வச்சுங்க, போய்க்கிங்க, நடவடிக்கை எடுத்துக்கங்க, எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை, நாங்கள் பார்த்துக்குறோம், நான் மே நாங்கள் நாங்கள் அரசுக்கிட்ட நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பொறுப்பற்ற பேச்சு பேசிட்டு போகிறாங்க.
அரசு அரசு தலையிட்டு இது நடவடிக்கை அன்னைக்கு இருந்த வண்டியை வந்து விரட்டி விட்டாங்க.
அள்ளிக்கு இருந்த வண்டியை அள்ளிக்கு இருந்த ஜேசிபி ரெண்டு ஜேசிபி ஒரு பத்து பதினஞ்சு டிராக்டர் இருந்ததோ தகவல் வர்றது தெரிஞ்ச உடனே உடனே அப்புறப்படுத்திட்டாங்க, உடனே போக சொல்லிட்டாங்க.
ரெண்டு ஜேசிபி சரி, அந்த ஃபோட்டோ வீடியோலாம் இருக்குன்னு காமிங்க, செல்ல காமி.
இப்படி வந்து அதுக்குண்டான இப்போ அதுக்கு அதுக்குண்டான எவிடன்ஸ் பூரா எங்கிட்ட இருக்கு. எந்த ஜேசிபி எந்த டிராக்டர் வைக்கிறது பூரா எங்கள்கிட்ட இருக்குது. அதனால் அரசு வந்து இது உடனடியாக
மூஞ்ச காட்டியா?
அதிகாரி அரசு உடனடியாக நடவடிக்கை எடுத்து இதை இதை சரி செய்யும் மாதிரி நாங்கள் கேட்டுக்கிறோம். நாங்கள்.
உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி கவாய் மீது காலணியை வீசி தாக்குதல் நடத்திய ராகேஷ் கிஷோர் மீது தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யக்கோரி திருப்பூரில் ஆயத்தமிழர் பேரவை சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. திருப்பூரில் ஆதித்தமிழர் பேரவையின் சார்பில் உச்சநீதிமன்ற நீதிபதி கவாய் மீது காலணியை வீசியிருந்து தாக்குதலில் ஈடுபட்ட ராகேஷ் கிஷோரை தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்ய கோரியும் அவரது வழக்கறிஞர் பதவியை ரத்து செய்ய வலியுறுத்தியும் கண்டன ஆர்ப்பாட்டம் ரயில் நிலையம் அருகே மாவட்ட தலைவர் தளபதி மாறன் தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஆதித்தமிழர் பேரவையின் பொதுச் செயலாளர் கோவை ரவிக்குமார் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்.
உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி மாண்பமை நீதியரசர் கவாய் அவர்கள் மீது நேற்றைய தினம் அங்கே இருக்கிற மூத்த வழக்கறிஞர் ராகேஷ் கிஷோர் என்பவர் காலணியை வீசி தலைமை நீதிபதியை அவமானம் செய்திருக்கிறார். தலைமை நீதிபதி மீது காலணி வீசிய சம்பவம் என்பது ஒருபோதும் ஏற்க முடியாது. தமிழ்நாட்டில் ஆதித்தமிழர் பேரவை உள்ளிட்ட பல்வேறு முற்போக்கு இயக்கங்களின் சார்பில் எங்களுடைய வன்மையான கண்டனத்தை இங்கே முதலிலே பதிவு செய்து கொள்கிறோம். இந்த காலணி வீச்சு என்பது ஒரு தனிப்பட்ட கவாய் அவர்கள் மீதாக நாங்கள் பார்க்கவில்லை. இந்தியாவின் இறையாண்மையின் மீது வீசப்பட்ட காலணியாக பார்க்கிறோம். இந்தியாவின் ஜனநாயகத்தின் மீது தாக்கப்பட்ட தாக்குதலாக பார்க்கிறோம். இந்தியாவின் அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக நடத்தப்பட்ட தாக்குதலாக பார்க்கிறோம். எனவே ஒன்றிய அரசு இனியும் வேடிக்கை பார்க்காமல் ராகேஷ் கிஷோர் அவர்களுடைய வழக்கறிஞர் பதிவை உடனடியாக ரத்து செய்து அவரை தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன்.
உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கவாய் மீது சனாதனத்திற்கு எதிராக நடப்பதாக தெரிவித்து வழக்கறிஞர் ஒருவர் செருப்பு வீச்சு சம்பவத்தில் ஈடுபட்டார். இந்த சம்பவத்திற்கு எதிராக நாடு முழுவதும் கடும் கண்டன குரல்கள், போராட்டங்கள் எழுந்து வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக நாகை மாவட்டம் மயிலாடுதுறையில் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தின் வாசலில் வழக்கறிஞர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். முன்னதாக வழக்கறிஞர்கள் நீதிமன்ற பணிகளை புறக்கணித்தனர். இதன் காரணமாக ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தில் அமைந்துள்ள மாவட்ட அமர்வு நீதிமன்றம், நீதித்துறை நடுவர் நீதிமன்றம், குற்றவியல் நடுவர் நீதிமன்றம் உள்ளிட்ட பல்வேறு நீதிமன்றங்களில் வழக்காடும் பணிகள் பாதிக்கப்பட்டன. மயிலாடுதுறை வழக்கறிஞர்கள் சங்கம் மற்றும் மாயூரம் வழக்கறிஞர்கள் சங்கம் இணைந்து நடத்திய ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான வழக்கறிஞர்கள் பங்கேற்று செருப்பு வீச்சு சம்பவத்தை கண்டித்து கோஷம் எழுப்பினர்.
நீதிமன்றத்திலே தலைமை நீதிபதியினுடைய அமர்வில் காலணி வீசிய ராகேஷ் சர்மா என்கிற அந்த வழக்கறிஞரை கண்டித்து மயிலாடுதுறையில் உள்ள அனைத்து வழக்கறிஞர்களுடைய சார்பில் இன்றைக்கு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கிறோம். உடனடியாக அந்த ராகேஷ் மீது உரிய நடவடிக்கை எடுத்து அகில இந்திய வழக்கறிஞர் குழுமம் உடனடியாக அவரது உரிமத்தினை ரத்து செய்ய வேண்டும் என்றும் அவர் மீது தாழ்த்தப்பட்டோர் பழங்குடியினர் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி இந்த போராட்டத்தை நடத்தியிருக்கிறோம். இதிலே நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால் இன்னும் பெரிய அளவிலே நாங்கள் போராட்டம் நடத்துவதாக இருக்கிறோம்.
தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு கட்டுமான தொழிலாளர்களுக்கு வழங்கப்படும் வெகுமதி தொகையை ஆறாயிரமாக உயர்த்தி வழங்க வேண்டும் என கோரி கட்டுமான தொழிலாளர்கள் பெண்கள் இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் புதுச்சேரி கட்டுமான நல வாரிய அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. எதிர்வரும் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு கட்டுமான தொழிலாளர்களுக்கு விபத்து காப்பீட்டுத் தொகையை ஆறு லட்சம் என உயர்த்தி வழங்கிட வேண்டும். தொழிலாளர்களின் பிள்ளைகளுக்கு மீண்டும் கல்வி உதவித் தொகையாக இருபத்தி ஐந்தாயிரமாக உயர்த்தி வழங்கிட வேண்டும். நலவாரிய நிதியை முழுமையாக கட்டிட தொழிலாளர்களுக்கே வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை அப்போது வலியுறுத்தினர்.
ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எதிர்வரும் தீபாவளி பண்டிகையொட்டி சட்டப்படி இவர்களுக்கு சேரப்பட வேண்டிய அந்த தொகையினை ரூபாய் ஆறாயிரம் உயர்த்தி வழங்கப்பட வேண்டும். மழை புயல் காலங்களில் வேலை இல்லாமல் தவிக்கின்ற கட்டுமான தொழிலாளிக்கு நல வாரியத்தில் இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான பணத்தை எடுத்து அந்த வேலையில்லா கால நிவாரணத்தை வழங்க வலியுறுத்தி இந்த இந்த போராட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஏற்கனவே சட்டசபையில் முதலமைச்சர் அறிவி முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் அறிவித்த நடமாடும் மருத்துவர் குழு என்னானது? இந்த கட்டுமான தொழிலாளிகளுக்காக அறிவிக்கின்ற அறிவிப்பு எல்லாம் வெறும் வெற்று அறிவிப்புகளாக இருப்பதை இந்திய தொழிற்சங்க மையமும் சிடபிள்யூஎஃப்ஐயும் வன்மையாக கண்டிக்கின்றது. உடனடியாக இந்த கட்டுமான தொழிலாளர் பணத்தை எடுத்து வேற ஒரு எந்த ஒரு செலவிற்கும் செலவிடப்படக்கூடாது. முழுக்க முழுக்க இந்த நலவாரிய பணத்தை எடுத்து கட்டுமான தொழிலாளிக்கு செலவிடப்பட வேண்டும். அதே போன்று அதே போன்று இன்சூரன்ஸ் தொகையை உயர்த்தி வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகளும் இப்படி பல்வேறு கோரிக்கைகளை வைத்து நிறுத்தப்பட்டிருக்கின்ற கல்வி உதவித்தொகையை தொழிலாளர்களுடைய பிள்ளைகளுக்கான கல்வி உதவித்தொகையை உயர்த்தி உயர்த்தி வழங்கப்பட வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டம் என்பது நடந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று மருத்துவ காப்பீட்டுத் தொகையை உயர்த்தி வழங்கப்பட வேண்டும் என்று பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி வழங்கப்படுகிறது. ஆனால் இந்த கட்டுமான நலவாரியம் செயல்பாடு என்பது முற்றிலுமாக என்ஆர் காங்கிரஸ் பாஜக அரசால் முடக்கப்பட்டிருக்கின்றது. கடந்த ஒன்பது ஆண்டுகளாக இந்த நலவாரிய கூட்டத்தை கூட கூட்ட முடியாத ஒரு அரசாங்கமாக புதுச்சேரி மாநில அரசாங்கம் இருப்பதை இந்திய தொழிற்சங்க மையமும் இந்திய கட்டுமான தொழிலாளர் சங்கமும் வன்மையாக கண்டிப்பதோடு உடனடியாக கட்டுமான நல வாரியத்திற்கான உறுப்பினர்களை நியமித்து இந்த கட்டுமான நல வாரியத்தினுடைய செயல்பாட்டினை முழுமையாக ஈடுபடுத்துவதற்கு செயல்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் என்பது நடந்து கொண்டிருக்கின்றது.
தஞ்சையில் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழக தந்தை மண்டல முதுநிலை மேலாளர் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்காதது மற்றும் அலட்சிய போக்கு காரணமாக மாவட்டத்தில் உள்ள அனைத்து நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் லட்சக்கணக்கான நெல் மூட்டைகள் கொள்முதல் செய்யாமல் தேக்கமடைந்து உள்ளன. இதனால் விவசாயிகள் வாங்கிய கடனை திரும்ப செலுத்த முடியாமல் மறுநடவு செய்ய முடியாமல் தவித்து வருகின்றனர். அரசு உடனடியாக தலையிட்டு நெல் கொள்முதல் செய்ய வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
தென்காசி மாவட்டம் தோரணமலையில் புரட்டாசி பௌர்ணமியை முன்னிட்டு கிரிவலம் மற்றும் கூட்டு பிரார்த்தனை நடைபெற்றது. தென்காசி மாவட்டம் கடையம் அருகே அமைந்துள்ளது தோரணமலை ஸ்ரீ முருகன் கோவில். சித்தர்களும் முனிவர்களும் வழிபடப்பட்ட இக்கோவிலில் மாதா மாதம் பௌர்ணமி தோறும் கிரிவலம் நடப்பது வழக்கம். புரட்டாசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு கிரிவலம் நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சுமார் ஆறு புள்ளி முப்பது கிலோமீட்டர் தூரம் உள்ள கிரிவல பாதையில் முருகனுக்கு அரோகரா என்ற கோஷத்துடன் கிரிவலம் வந்தனர். பின்பு உலக நன்மைக்காக பக்தர்கள் இணைந்து கூட்டு பிரார்த்தனை நடைபெற்றது. திருநெல்வேலி மாநகர் பகுதியில் கனரக வாகனங்கள் வருவதற்கு தடை விதிக்கப்பட்ட விவகாரம் தொடர்பாக வியாபாரிகள் சங்கத்தினர் கடையடைப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். திருநெல்வேலி மாவட்ட நிர்வாகம் சார்பில் மாநகர் பகுதிக்குள் கனரக வாகனங்கள் நுழைவதற்கு கடந்த சில நாட்களுக்கு முன் தடை விதிக்கப்பட்டுள்ளது. போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் நோக்கில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இந்த தடையின் ஒரு பகுதியாக கனரக வாகனங்கள் திருநெல்வேலி மாநகர் பகுதிக்குள் வராமல் பழையபேட்டை பகுதியில் இதற்கென தனியார் கனரக வாகன நிறுத்தம் முனையத்தில் நிறுத்தப்பட வேண்டும் என மாவட்ட நிர்வாகம் உத்தரவிட்டுள்ளது. அங்கிருந்து சிறிய சரக்கு வாகனங்கள் மூலமாக மட்டுமே அத்தியாவசிய பொருட்கள், காய்கறிகள் உள்ளிட்டவற்றை மாநகரின் உட்பகுதிக்கு கொண்டு செல்ல வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாவட்ட நிர்வாகத்தின் இந்த தடை உத்தரவுக்கு திருநெல்வேலி டவுன் பகுதியை சேர்ந்த காய்கறி மற்றும் வியாபாரிகள் சங்கத்தினர் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர்.
கோவையில் தமிழக கேரள எல்லை வன சோதனை சாவடிகளில் லஞ்சம் பெற்ற மூன்று வன காவலர்களை லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் கையும் களவுமாக பிடித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். கோவை மாவட்டம் ஆனைக்கட்டி சாலையில் கேரள எல்லையில் கோவை வனக்கோட்டம் பெரியநாயக்கன்பாளையம் வனச்சரகத்திற்கு உட்பட மாங்கரை மற்றும் ஆனைக்கட்டி ஆகிய இரண்டு பகுதிகளிலும் வன சோதனை சாவடிகள் உள்ளது. நாள்தோறும் நூற்றுக்கணக்கான வாகனங்கள் இந்த சோதனை சாவடியை கடந்து செல்கின்றன. இந்நிலையில் கோவை மதுக்கரை பகுதியைச் சேர்ந்த கிருஷ்ணமூர்த்தி என்பவர் கேரள மாநிலத்தில் தோட்டம் வைத்துள்ளார். தோட்டத்திற்கு உரங்களுக்கான கோழி எருவுகளை பல்லடத்திலிருந்து லாரி மூலம் இருபத்தி ஏழாம் தேதி அனுப்பி வைத்துள்ளார். அப்பொழுது இரண்டு சோதனை சாவடிகளிலும் லாரி ஓட்டுநரிடம் லஞ்சம் வாங்கியதாக கூறப்படுகிறது. மாங்கரை சோதனை சாவடியில் இருந்த வனக்காப்பாளர் செல்வகுமார் ஆயிரம் ரூபாயில் லஞ்சமும், அதேபோல் ஆனைக்கட்டி வனசோதனை சாவடியிலும் வனக்காவலர் சுப்பிரமணியம் என்பவர் ஆயிரம் ரூபாய் லஞ்சமும் பெற்றுள்ளனர். இந்திய ஜனநாயக கட்சியின் கோவை மண்டலம் சார்பாக தீபாவளி பண்டிகை நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா கோவை மண்டல அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் அக்கட்சியின் இணை பொதுச் செயலாளரும் மார்டின் குழுமங்களின் நிர்வாக இயக்குநருமான லீமா ரோஸ் மார்டின் தலைமை தாங்கி தீபாவளி பண்டிகை நலத்திட்டங்களை வழங்கினார். இதில் நூறு மகளிருக்கு தையல் இயந்திரங்களும், ஐம்பது மாணவ மாணவியர்களுக்கு சைக்கிள்களும், மலைவாழ் மக்களுக்கு தீபாவளி புத்தாடைகளும், மாணவர்களுக்கு காலணிகளும் வழங்கினார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், அரசியல் கட்சி கூட்டங்களுக்கு குழந்தைகளையும் முதியோர்களையும் அழைத்து வருவதை கட்சியினர் தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என கூறினார். போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் நோக்கில் அவிநாசி சாலையில் புதிதாக கட்டப்பட்டுள்ள பத்து கிலோமீட்டர் நீளமுள்ள மேம்பாலத்தை வரும் அக்டோபர் ஒன்பதாம் தேதி தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைக்க உள்ளார். கோவை நகரத்தின் மிக பிஸியான சாலைகளில் ஒன்றாக கருதப்படும் அவிநாசி சாலை தினசரி ஆயிரக்கணக்கான வாகனங்கள் செல்லும் முக்கிய பாதையாகும். விமான நிலையம், பேருந்து நிலையம், ரயில் நிலையம் மற்றும் ஐடி நிறுவனங்கள் உள்ள பகுதிகளை இணைக்கும் முக்கிய வழித்தடம் என்பதால் இப்பகுதியில் போக்குவரத்து நெரிசல் நீண்ட நாள் பிரச்சனையாக இருந்து வந்தது. இந்த பிரச்சனையை தீர்க்கும் நோக்கில் தமிழக அரசு நிதி உதவியுடன் சுமார் ஆயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் மதிப்பில் உப்பிலிபாளையம் சிக்னல் முதல் கோல்டுவின்ஸ் வரை அவிநாசி சாலையில் புதிய மேம்பாலம் கட்டப்பட்டுள்ளது. சுமார் பத்து கிலோமீட்டர் நீளத்தில் அமைந்துள்ள இந்த மேம்பாலம் தற்பொழுது தமிழகத்தில் உள்ள மிக நீளமான மேம்பாலமாகும் சிறப்பை பெற்றுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் மற்றும் கர்நாடகா மாநில நீர்பிடிப்பு பகுதியில் பெய்து வரும் கனமழை காரணமாக ஓசூர் கெலவரப்பள்ளி நீர்த்தேக்க அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. கர்நாடகா மாநிலம் தென்பெண்ணை ஆறு நீர்பிடிப்பு பகுதிகள் மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழையினால் ஓசூரை அடுத்த கெலவரப்பள்ளி நீர்த்தேக்க அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. இதனால் அணைக்கு படிப்படியாக தண்ணீர் வரத்து உயர்ந்து வினாடிக்கு ஆயிரத்தி நூற்று இருபத்தி நான்கு கன அடி தண்ணீர் வந்த வண்ணம் இருப்பதால் அணையின் பாதுகாப்பு கருதி அணைக்கு வரும் தண்ணீர் அப்படி ஆற்றில் திறந்துவிடப்பட்டுள்ளது. மேலும் அணையின் முழு கொள்ளளவான நாற்பத்தி நான்கு புள்ளி இருபத்தி எட்டு அடியில் நாற்பத்தி ஒன்று புள்ளி முப்பத்தி மூன்று அடிகள் நீர் சேமிக்கப்பட்டுள்ள நிலையில் தொடர் மழையால் மேலும் அணைக்கு நீர்வரத்து அதிகரிக்கலாம் என்பதால் வருவாய்த்துறையினர் ஒலிபெருக்கி மூலம் தென்பெண்ணை ஆற்றினை கடக்கவோ குளிக்கவோ துணி துவைக்கவோ ஆடு மாடுகளை குளிப்பாட்டவோ வேண்டாம் என பொதுமக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுத்துள்ளார். புதுச்சேரியில் தெருக்களில் சுற்றித் திரியும் தெருநாய்களை அப்புறப்படுத்தாத புதுச்சேரி உள்ளாட்சித்துறையை கண்டித்து சமூக ஜனநாயக இயக்கங்கள் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுச்சேரியில் மக்கள் வாழும் பகுதிகளில் தெருநாய்கள் இல்லாத நிலையை உருவாக்கிட வேண்டும் என உச்சநீதிமன்ற உத்தரவை நடைமுறைப்படுத்திட வேண்டும் எனவும், மக்களை அச்சுறுத்தி வரும் தெருநாய்கள் மற்றும் வெறிநாய்கள் தொல்லையிலிருந்து மக்களை காத்திட வேண்டும் எனவும், தெருநாய்களின் இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்த வேண்டும் என்பன போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி சமூக ஜனநாயக இயக்கங்கள் சார்பில் உள்ளாட்சித்துறை அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இயக்கங்களின் ஒருங்கிணைப்பாளர் ஜெகநாதன் தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள்.
புதுச்சேரி முழுவதும் கிராமங்கள் மற்றும் நகரப் பகுதிகளில் நடந்து செல்வோர், பொதுமக்கள், பெண்கள், குழந்தைகள், வாகன ஓட்டிகள் என எவரையும் விடாமல் தெருநாய்களும் சொறி நாய்களும் வெறி நாய்களும் துரத்தி துரத்தி கடிக்கிறது. இது தொடர்பாக மக்கள் வாழ்வுரிமை இயக்கம் உள்ளிட்ட பல்வேறு பொதுநல அமைப்புகள் உள்ளாட்சித்துறைக்கும் கால்நடைத்துறைக்கும் மாவட்ட நிர்வாகத்துக்கும் சுகாதாரத்துறைக்கும் பல முறை கடிதம் கொடுத்தும் கூட நடவடிக்கை எடுக்கவில்லை. சொறி நாய்களை உடனடியாக இல்லாத நிலையை உருவாக்க வேண்டும். வெறி நாய்களுக்கு தடுப்பூசி போட வேண்டும். இனப்பெருக்கத்தை தடுக்க வேண்டும். இதை உள்ளாட்சித்துறை செய்யாத காரணத்தால் ஏற்கனவே ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாலே உள்ளாட்சித்துறை அப்படி பண்ணுச்சு, இப்ப பண்ணல. அவங்களை பொறுத்தவரையிலும் உள்ளாட்சித்துறை இந்த விஷயத்தை செய்ய மறுக்குது. ஆகவேதான் இன்னைக்கு ஒரு அடையாளபூர்வமாக ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி இருக்கிறோம்.
ஸ்ரீபெரும்புத்தூர் அருகே விடுமுறைக்கு சென்றவரின் வீட்டின் பூட்டை உடைத்து இருபத்தி ஐந்து பவுன் தங்க நகைகள் மற்றும் இரண்டு கிலோ வெள்ளிப் பொருட்கள் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புத்தூர் அருகே தனியார் குடியிருப்பு பகுதியில் வசித்து வருபவர் கண்ணன். இவர் ஸ்ரீபெரும்புத்தூரில் உள்ள தனியார் நிறுவனத்தில் உயரதிகாரியாக பணியாற்றி வருகிறார். இவருடைய மனைவி நம்பி நாச்சியார். இவர் தனியார் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் ஆசிரியையாக பணியாற்றி வருகிறார். இவர்களுக்கு ஒரு ஆண் மற்றும் பெண் என இரண்டு குழந்தைகள் உள்ளனர். இவர்கள் வார விடுமுறையான சனி ஞாயிறு இரு தினங்கள் கோடம்பாக்கத்தில் உள்ள தனது அம்மா வீட்டுக்கு செல்வது வழக்கம். இந்நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமை அன்று சென்றவர்கள் இன்று காலை வீடு திரும்பியுள்ளனர். வீட்டில் வந்து பார்க்கும் பொழுது வீட்டின் முன்னால் உள்ள வீட்டின் பூட்டு மற்றும் கதவு உடைக்கப்பட்டு இருந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைந்தனர். வீட்டினுள்ளே சென்று பார்க்கும் பொழுது பீரோ உடைக்கப்பட்டு அதிலிருந்து ஆரம், நெக்லஸ், கம்மல், செயின் என இருபத்தி ஐந்து சவரன் தங்க நகைகள் மற்றும் குழந்தைகளின் வெள்ளி கொலுசு, வெள்ளி காப்பு, வெள்ளி குத்துவிளக்கு என இரண்டு கிலோ மதிப்புள்ள வெள்ளி பொருட்கள் திருடப்பட்டு இருந்ததை பார்த்து அதிர்ச்சியடைந்தனர். சென்னை மக்களின் குடிநீர் ஆதாரத்தில் முக்கிய பங்கு வகிக்கும் திருவள்ளூர் மாவட்டத்தில் முக்கிய நீர்த்தேக்கங்களில் ஒன்றான பூண்டி சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கம் அதன் முழு உயரமான முப்பத்தி ஐந்து அடியில் முப்பத்தி மூன்று அடி நீர் நிரம்பி கடல் போல் காட்சியளிக்கிறது. குறிப்பாக அணையின் மொத்த கொள்ளளவான மூன்று புள்ளி இரண்டு மூன்று டிஎம்சியில் தற்பொழுது அணையில் இரண்டு புள்ளி ஐந்து ஒன்று டிஎம்சி நீர் இருப்பு உள்ளது. நீர்பிடிப்பு பகுதிகளிலிருந்து அணைக்கு அறுநூற்று தொண்ணூறு கன அடி நீர் வந்து கொண்டிருக்கும் நிலையில் வரும் நீரை அப்படியே இணைப்பு கால்வாய்கள் மூலம் அறுநூறு அடிக்கு அனுப்பப்பட்டு வருகிறது. மேலும் பூண்டி நீர்த்தேக்கத்தை சுற்றி நான்கு மில்லி மீட்டர் அளவில் மழை பொழிவானது உள்ளது. குறிப்பாக பருவமழை துவங்குவதற்கு முன்பாகவே அணையின் முழு கொள்ளளவை கூண்டு நீர்த்தேக்கமானது எட்டியுள்ளது குறிப்பிடத்தக்கது. கத்தார் நாட்டில் உலக அளவில் நடைபெற்ற சிலம்பம் போட்டியில் ஆறு தங்கம் உட்பட இருபது பதக்கங்களை பெற்று ஊர் திரும்பிய மாணவ மாணவிகளுக்கு ஈரோடு ரயில் நிலையத்தில் உற்சாகமான வரவேற்பு அளிக்கப்பட்டது. ஐக்கிய அரபு நாடுகளில் ஒன்றான கத்தாரில் கடந்த மூன்று நான்காம் தேதிகளில் உலக அளவிலான சிலம்பம் போட்டி நடைபெற்றது. இதில் இந்தியா உள்ளிட்ட ஆறு நாடுகளை சேர்ந்த சிலம்பம் வீரர்கள் கலந்து கொண்டனர். இரு பிரிவின் கீழ் நடைபெற்ற போட்டியில் இந்தியாவிலிருந்து பத்து பேர் கலந்து கொண்டனர். இந்த போட்டியில் ஈரோட்டை சேர்ந்த கலைத்தாய் அறக்கட்டளை சார்பில் ஆறு மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். சிறப்பாக சிலம்பம் விளையாடி இரு பிரிவுகளில் மொத்தமாக ஆறு தங்கம், தலா ஏழு வெண்கலம், வெள்ளி பதக்கங்களை தட்டி சென்றனர். இந்நிலையில் கத்தார் நாட்டிலிருந்து சென்னையிலிருந்து ரயில் மூலம் ஈரோடு திரும்பிய மாணவர்களுக்கு ரயில் நிலையத்தில் பெற்றோர்கள், சிலம்பம் பயிற்சியாளர்கள் மாலை அணிவித்து மலர் தூவி உற்சாகமாக வரவேற்பு அளித்து கைத்தட்டல் வழியாக தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.